வணக்கம், நான் தேவா.
டிவி பார்த்துட்டு சாப்பிடும்போது நாம் உட்கொள்ளும் உணவானது நமக்கு எந்த விதமான அதிர்வுகளை தரும்? ஒரு உண்மையை சொல்லணுன்னா, உங்கள் உணவு ஒரு போதுமான ஒரு கவனம் கிடைக்காததுனால கண்டிப்பாக அது முழுமையான ஒரு அதிர்வை கொடுக்கறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதே மாதிரி அது செரிமானம் ஆகிறதும் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதுவும் போக உங்களுடைய உணவு அப்படிங்கிறது உங்களுடைய மனநிலையை தீர்மானிக்கிறதுல ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு அதுக்கு இருக்குது. அப்போது எந்த ஒரு ரெண்டாவது கவனமும் இல்லாமல் முழுமையாக கவனித்து நல்லா சுவைச்சு மென்று நாம் சாப்பிட்றதுங்கிறது நம்மளுடைய உடல்நிலைக்கும் சரி மனநிலைக்கும் சரி ஒரு ரொம்ப முக்கியமான பயிற்சின்னு கூட நம்ம இதை சொல்லலாம். இது கண்டிப்பாக நம்ம அவசியமாக எல்லாரும் செய்ய வேண்டிய ஒன்று. அதனால் டிவி பார்த்துட்டு நம்ம சாப்பிட்றதுனால என்ன அதிர்வலைகள் வரும் அப்படிங்கிறத விட, ஏன்னா மேக்ஸிமம் நம்ம கவனம் பூரா டிவியில் தான் இருக்கும். நம்ம சாப்பிட்டு முடித்தோமா, என்ன ருசி, இது எதுவுமே நம்ம ஞாபகத்தில் இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம முழுமையாக சாப்பாட்டில் கவனம் செலுத்துறது நன்மை தரும். நன்றி.